நான்காவதாக அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்கள் அஸ்மா வ சிஃபாத் என்ற பிரிக்கிறத எப்படி நீங்க பிரிக்கணும்னா, இப்ப அஸ்மா என்ற சொல்ல விட்டுட்டு அல்லாஹ்வுடைய பொதுவாக அல்லாஹ்வுடைய பண்புகள் என்று வரக்கூடியவைகள் எப்படி நீங்க பிரிக்கணும்னா இரண்டா பிரிச்சுக்கணும், இரண்டாக பிரித்துக் கொள்ளணும். ஒன்று அதுக்கு சொல்லுவாங்க சிஃபாத்து தாத். தாத் என்று சொல்ற தமிழ்ல சரியா மொழிபெயர்க்கிறா சுயம். சுயம் என்று சொல்லுவாங்க. சுயம் என்று சொல்ல ஒருவரோட இருப்பை குறிக்கிறது, எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. இருப்பை குறிக்கக்கூடியதுக்கு தான் சுயம் என்றது. ஒருவர் இருக்கிறாரா அப்படி என்பதை குறிக்கக்கூடியது தான் சுயம் அப்படின்றது. இப்ப நான் சென்ற வாரம் அல்லாஹு தாலா இருக்கிறானா, அல்லாஹு தாலா அர்ஷிலே இருக்கிறான் என்பதை பத்தி நான் என்ன செய்தேன், நான் விளங்கப்படுத்தியிருந்தேன். அல்லாஹு தாலா அர்ஷில் இருக்கிறான் என்பதை பற்றி நான் விளங்கப்படுத்தியிருந்தேன். இப்ப அல்லாஹு தாலா அர்ஷில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? அல்லாஹு தாலா அர்ஷில் இருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இருக்கிறான் என்பதை நம்ம தமிழ்ல பிரச்சனை இருக்குது, ரெண்டு இருக்கை தமிழ்ல. ஒன்று இப்படி உட்கார்றது, இன்னொன்று வீட்டுல வாப்பா இருக்கிறான்னு கேட்டா என்ன அர்த்தம் என்ன, உட்கார்ந்து இருக்கிறான்னு கேட்டா அர்த்தம் இல்ல. அங்க அர்த்தம் என்ன, அவர் வீட்டுல இருக்கிறாரா என்பது அர்த்தம். அப்ப இதுல இது வந்து தமிழ் மொழியில இருக்கிறானா இல்லையா என்ற வார்த்தை இரண்டுக்கும் யூஸ் பண்ணப்படுது. எதுக்கு? உட்கார்றதுக்கு யூஸ் பண்ணப்படுது, இருக்கிறதுக்கு உள்ள அதாவது எக்ஸிஸ்டன்ஸ், அவர் இருக்கிறாரா இல்லையா அதுக்கும் யூஸ் பண்ணப்படுது. தமிழ்ல இரண்டுல ஒன்று தான் நான் சாய்ஸ் பண்ணணும். ஒன்று உட்கார்றத சாய்ஸ் பண்ணணும், அல்லது இருக்கிறத சாய்ஸ் பண்ணணும். ரெண்டு கருத்தையும் உள்ளடக்கியது இருக்கிறது, விளங்கிட்டா? ஆனா ஒரு கருத்தை மட்டும் உள்ளடக்கியது உட்கார்றது. உட்கார்றது என்ற வார்த்தையை நான் சாய்ஸ் பண்ண இயலாது, இருக்கிற வார்த்தையை தான் என்ன செய்யலாம், அந்த இடத்துல சாய்ஸ் பண்ணலாம். இதுதான் மிக முக்கியம். அப்ப அல்லாஹ் தாலா இருக்கிறானா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறான்னு வைங்களேன், அர்ஷின் மீது உயர்ந்து விட்டானா இல்லையான்னு ஒரு பகுதி. அல்லாஹ் தாலா இருக்கிறானான்னு ஒரு ஆள் கேட்டா என்ன பதில் சொல்லுவோம்? அல்லாஹ் தாலா இருக்கிறான்னு தான் பதில் சொல்லுவோம். என்ன பதில் சொல்லுவோம்? அல்லாஹ் தாலா இருக்கிறான். நீங்க எப்படி அல்லாஹ் உட்கார்ந்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லுவீங்க, திருப்பி கேட்கலாது. அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற கருத்துல என்ன செய்யல, அவர் சொல்லல. அல்லாஹ் தாலா இருக்கிறான்னா அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல இருக்கிறானா, படைச்சோத்தம் இருக்கிறானா என்று அர்த்தம். இதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க ஒரு பெண்மணிகிட்ட, ஐன் அல்லாஹ், அல்லாஹ் தாலா எங்கே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி பதில் சொல்றா எப்படி, அல்லாஹ் ஃபிஸ் ஸமா, வானத்திலே அல்லாஹ் தாலா இருக்கிறான் அப்படின்னு பதில் சொல்றான். அகீதாவதி பேசுற நேரத்துல நம்மளுக்கு நாலு விஷயம் நம்ம கேட்டுட்டோம் என்ற அடிப்படையில என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. உண்டு அதுல உறுதியான பின்னால தான் பேசணும். இப்ப அல்லாஹ் தாலா எங்க இருக்கிறான், ஃபிஸ் ஸமா, வானத்தை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஅதிக்ஹா ஃபஇன்னஹா முஃமினா, அவங்கள விடுதலை செய்யுங்க, ஒரு முஃமினான பெண்ணுன்றாங்க. அந்த ஹதீஸுக்கு ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா, அது வந்து அந்த காலத்துல என்ன ஒரு வேலை கொஞ்சம் பெரிய அறிவெல்லாம் வளர்ந்திருக்கல, அவங்களோட அறிவு மட்டும் அவ்வளவுதான். ஆனால் ரசூலுல்லாஹ் அங்க கேட்டு மூமினான பெண்ணை என்ன செஞ்சுட்டாங்களா, விடுதலை செஞ்சுட்டு அவங்களோட லெவல்ல தான் அவங்க பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம் என்ன, அவங்களோட லெவலை விட நம்ம டெவலப் ஆகிக்கிறோம் அகீதால, ஒரு நபித்தோழியை விட நம்ம டெவலப் ஆகிக்கிறோம் அர்த்தம். அப்படியே அர்த்தம். ஃபிஸ்ஸமா என்ற வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய யூஸ் பண்றான். மன் ஃபிஸ்ஸமா, வானத்திலே இருக்கக்கூடியவன் என்ற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான்? பல இடங்கள்ல யூஸ் பண்ணி காட்டுறான். மன் ஃபிஸ்ஸமா, மன் ஃபிஸ்ஸமா, மன் ஃபிஸ்ஸமா. தபாரக், நீங்க தபாரக்கே ஓதுனீங்கன்னா மன் ஃபிஸ்ஸமா என்ற வார்த்தை என்ன செய்யும்? வானத்திலே இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூஸ் பண்றாங்க. இர்ஹமு மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ்ஸமா, உலகத்திலே உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்திலே உள்ளவன் என்ன செய்வான்? உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். ஹதீஸ்ல நாம என்ன செய்றோம்? பார்க்கிறோம். ஃபௌகக்கும், உங்களுக்கு மேலுள்ளவன் என்ற வார்த்தையெல்லாம் நாம என்ன செய்றோம்? பார்க்கிறோம். அதனால இருக்கிறான் வார்த்தையோ, மேலே இருக்கிறான் வார்த்தையோ, வானத்திலே இருக்கிறான் வார்த்தையோ அகீதாக்கு முரணான ஒரு வார்த்தை அல்ல என்பதை புரிஞ்சுக்கணும். இது பொதுவாக இருப்போடு சம்பந்தப்பட்டது. இரண்டாவது அர்ஷில் இருக்கிறான் என்ற வார்த்தை. அர்ஷில் இருக்கிறான் என்ற வார்த்தை நம்ம எதுக்கு மொழிபெயர்க்கிறோம்? இஸ்தவா அலல் அர்ஷ், தும்மஸ்தவா அலல் அர்ஷ். அத அல்லாஹ் அலல் அர்ஷ் இஸ்தவா, அல்லாஹ் அர்ஷின் மீது இஸ்தவா என்ற வார்த்தை வருது. அர்ஷின் மீது இஸ்தவா என்ற வார்த்தை. இந்த இஸ்தவா என்ற வார்த்தையை ஆரம்பகால இஸ்லாமிய அறிஞர்கள் இரண்டு வகையில விளங்கப்படுத்தியிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இஸ்தவா என்ற வார்த்தையை வழிகட்டவர்களை தவிர்த்து இரண்டு வகையில விளங்கப்படுத்துகிறாங்க. நிறைய சலஃப் அறிஞர்கள்ல மார்க்கத்தை, அதாவது சஹாபாக்களுக்கு பிறகு உள்ள தாபீன்கள் நிறைய அறிஞர்கள் ஜலச அலல் அர்ஷ், அர்ஷின் மீது அல்லாஹ் உட்கார்ந்தான் என்று தஃசீர் பண்ணிக்கிறாங்க. எப்படி? அர்ஷின் மீது அல்லாஹ் உட்கார்ந்தான் என்று சலஃப் அறிஞர்கள் தஃசீர் பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம்? இமாம் அபு அப்துல்லாவுடைய சுன்னா என்ற புத்தகத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, இமாம் அஹ்மது பின் ஹம்பலுடைய மகன் தன் தந்தை வழியாக நிறைய விஷயம் சொல்றாரு. அதுல அந்த புத்தகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஜலச அலல் அர்ஷ், அர்ஷின் மீது உட்கார்ந்த. ஏன் இப்படி சொன்னாங்க? இஸ்தவா என்ற சொல்லுக்கு அப்படி ஒரு கருத்து இருக்குது. குர்ஆன் அல்லாஹ் தஆலா இஸ்தவா என்ற சொல்ல உபயோகித்த எல்லா இடங்களையும் பாத்தீங்கன்னா அமர்ந்தான கருத்துலாம் வேற இடங்கள்ல உபயோகிக்கிறான். ஃபஇதஸ்தவைத அன்த வமன் மஅக, நீங்களும் உங்களோடு உள்ளவர்களும் கப்பலில் இருந்து விட்டால் அல்லாஹ் சொல்றான். அதே போல வாகனத்தில் ஏறி உட்கார்ந்ததுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? வாகனத்தில் ஏறி உட்கார்ந்த பின்னால சுப்ஹான அல்லதி சஹர் லனா ஹாதான்னு சொல்றோமே, அதுக்கு இஸ்தவான்னு சொல்ல அல்லாஹ் என்ன செய்யறான்? சொல்லி காட்டுறான். இஸ்தவைத்து அலல் குர்சி அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் சேர்ல உட்கார்ந்தேன்னு அர்த்தம். இந்த அடிப்படையில அமர்ந்தான் என்று மொழிபெயர்த்திருக்கிறாங்க. யாரு? மற்ற அறிஞர்கள். அதுக்கு ஜலச என்ற வார்த்தை உட்கார்ந்து மஜ்லிஸ் உட்கார்ந்த தஃசீர் என்ன செஞ்சுக்கிறாங்க? கொடுத்திக்கிறத பாக்குறோம். முரணானது அல்லது. அங்க அரிசிக்கு மேல ஆகிறது அந்த செய்தி என்ன செய்யல, அது மறுக்கல்ல. இன்னொரு தஃசீர் என்னன்னு சொன்னால் அல்லாஹ் அரிசின் மீது ஆகிவிட்டான், அரிசில் உயர்ந்து விட்டான் என்ற வார்த்தை. அரிசின் மீது ஆகிவிட்டான், அரிசில் உயர்ந்து விட்டான் என்ற வார்த்தை. இப்ப அரிசின் மீது ஆகிவிட்டான், அரிசின் மீது உயர்ந்து விட்டான் அப்படி என்ற வார்த்தையெல்லாம் நம்ம உட்கார்ந்தான் என்ற வார்த்தையில எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நம்ம உட்கார்ற மாதிரி அல்ல, நம்ம ஒரு இடத்துல ஆகுற மாதிரி அல்ல, முல்தசிக்குன்ற அர்த்தம் அல்ல, ஒட்டி இருக்கிறான் அர்த்தம் அல்ல, உட்கார்ன்றா அதுக்கு மேல ஒட்டி இருக்கிறான்னு அர்த்தம் அல்ல, அல்லது அது மேல இருக்கிறான்டா ஒட்டி இருக்கிறான் அர்த்தம் அல்ல, அல்லது அதை விட்டு வேற எங்கேயா இருக்கிறான் அர்த்தம் அல்ல. அர்ஷின் மீது இறைவன் ஆகிவிட்டான் சொல்றான். ஆகிவிட்டான் என்பது உண்மை. அது இருக்கையாகவும் இருக்கலாம், உயர்வாகவும் என்ன செய்யலாம், அது இருக்கலாம். ஆனா அர்ஷின் மீது அல்லாஹ் இருக்கிறான்ற கருத்து அது என்ன செய்கிறது, அது கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு கேள்வி வந்திருந்து, அதனால தான் நான் கொஞ்சம் என்ன செய்யறேன், இதை வழங்கப்படுத்துகிறேன். அப்ப இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்கள், இது சுருக்கம். அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையா என்ன செய்யறோம், நம்ம பிரிக்கிறோம். ஒன்று சிஃபாத்து ஸாத், அல்லாஹ்வுடைய இருப்பை குறிக்கக்கூடிய விஷயம் சிஃபாத்து ஸாத். உதாரணமா அல்லாஹு தாலா அறிவுள்ளவன், இல்ம், இது வந்து அல்லாஹ்வுடைய தாத்தோடு சம்பந்தப்பட்டது, அதாவது அல்லாஹ்வுடைய இருப்போடு சம்பந்தப்பட்டது, இறைவனுடைய இருப்போடு சம்பந்தப்பட்டது. அதே போல அல்லாஹ்வுடைய குத்ரத், சக்தி, அல்லாஹ்வோடு, அதாவது இதுல வந்து நம்ம வார்த்தைகளை கவனமாக்கணும். உடல் என்ற வார்த்தை, அல்லாஹ் தாலா கை இருக்கிறன்னு ஹதீஸ் வருது, அதுக்கு உடல்னு சொல்லிடக்கூடாது, உறுப்புன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. கை இருக்கிறத கை இருக்கிறதோட என்ன செஞ்சிடணும், முடிச்சுக்கணும். அதனால அல்லாஹ் தாலாவுடைய இருப்போடு சம்பந்தப்பட்டன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அமைப்போடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு என்ன சொல்லப்படும், இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லப்படும். எது? அல்லாஹு தாலாவுடைய உதாரணமா அல்லாஹு தாலாவுடைய சிஃபத்து தாத் என்று சொல்றேன்னு சொன்னா இல்ம், அல்லாஹு தாலா அறிவுள்ளவன், அல்லாஹு தாலா குத்ரா ஆற்றல் உள்ளவன், சக்தி உள்ள, சிஃபாத்து தாத்தியா சக்தி உள்ளவன். அதே போல அல்லாஹு தாலாக்கு முல்க் ஆட்சி அதிகாரம் உள்ளவன். அதே போல சம் கேட்கக்கூடியவன், பார்வை உள்ளவன். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய இருப்போடு என்னது சம்பந்தப்பட்டது. இதை இன்னும் கொஞ்சம் விளங்கணும்னா அதாவது சிஃபாத் ஃபிஅலியான்னு சொல்லுவாங்க, செயலோடு சம்பந்தப்பட்டு. இறைவன் வருகிறான், இதுக்குள்ள வித்தியாசம் விளங்குதா உங்களுக்கு? இறைவன் வருகிறான் அப்படி என்று சொன்னால் இறைவன் எப்பொழுது வந்து கொண்டிருக்க மாட்டான். ஆனா இல்ம் எப்பொழுது இறைவனோட என்ன செய்யும், இருக்கும். விளங்குதா வித்தியாசம்? இல்மு எப்பொழுது இறைவனோடு இருந்து கொண்டே இருக்கும். குதிரத் சக்தி இறைவனோடு எப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். முல்க் இறைவனோடு எப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். சம் இறைவனோடு எப்பொழுது இருந்து கேட்கிறது இறைவனோடு இருந்து கொண்டே இருக்கும். பசர் பார்வை இறைவனோடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இறைவன் வருகிறான் எப்பொழுது இருந்து கொண்டிருக்காது. அல்லாஹு தாலா செய்ய நினைச்சாண்டா அதை செய்வான். இதுக்கு சொல்லுவாங்க சிஃபாத் ஃபிஅலியா, செயல் ரீதியான பண்புகள். செயல் ரீதியான பண்புகள். இது ரெண்டையும் பிரிச்சுக்கணும். உதாரணம், வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, உமது இறைவன் வருவான், உமது இறைவன் வருவான், மலக்குமார்களும் வருவார்கள், அல்லது மலக்குமார்கள் சஃபோடு இருக்கின்ற நிலையில் இறைவன் என்ன செய்வான், வருவான். இப்ப இதுல மஜி இறைவன் வருகிறான் என்ற சிஃபத்தை எப்பொழுது செஞ்சுட்டு இருக்கிறதா இறைவன்? இல்லை. இதா ஷா, இறைவன் நாடினால் செய்யக்கூடியது, நாடாட்டி அது என்னது இல்லை. அவ புரிஞ்சுதா உங்களுக்கு? செயல்பா, அதாவது இறைவனுடைய செயலோடு சம்பந்தப்பட்டதும். உதாரணம், அல்லாஹ் தாலா மழையை இறக்குகிறான். அப்ப இன்சால் அல்லாஹ்வுடைய சிஃபத், மழை இறக்குதல் இறைவனுடைய சிஃபத். எப்பொழுது மழை இறக்கிட்டு இருப்பானா? இல்லை. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? அதுக்கு பேர் சிஃபாத் ஃபிஅலியா, செயல் ரீதியான இறைவனுடைய பண்புகள். இன்னும் சில பண்பு இருக்குது இறைவனோடு என்றும் இருக்கக்கூடியவைகள். அது என்ன? சம், கேட்டல், பார்த்தல், சக்தி, அறிவு, இதெல்லாம் என்னது? இறைவனோடு எப்பொழுதுமே இருக்கக்கூடியவைகள். இறைவன் நாடினால் அவனுடைய செயல்பாடுகள் இருக்குது. அதுக்கெல்லாம் சொல்லுவோம் சிஃபாத் ஃபிஅலியா. இது நம்ம பிரிச்சு அறிஞ்சுக்கணும். இந்த கவாயிதுகள் இப்ப நம்ம வழிகேடுகளை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது விரிவா போற நேரத்துல படிக்கணும். ஹக்க நீங்க படிச்சிட்டீங்கன்னா, இந்த பிரிப்பெல்லாம் நீங்க சரியா பதிஞ்சிட்டீங்கன்னா, வழிகேடு உங்களோட ஒரு நேரம் மோதுற டைம்ல உங்களுக்கு டக்குன்னு என்ன செஞ்சிடும், தெளிவாக இருந்து அடிப்படைகள் சரியாக இருந்ததுன்னு சொன்னா. அப்ப சிஃபாத் ஃபிஅலியா, சிஃபாத் தாத்தியா, இறைவனது சுயமோடு பண்பு, இருப்போடு சம்பந்தப்பட்ட பண்புகள், செயலோடு சம்பந்தப்பட்ட பண்புகள். எப்படி சொல்லுவாங்க? சிஃபாத் தாத்தியா, சிஃபாத் ஃபிஅலியா அப்படின்னு என்ன செய்வார்கள், சொல்வார்கள் என்பதை புரிந்திருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா இன்னொன்று சொல்வார்கள், இது நம்ம தனியா படிக்க தேவையில்லை, ஞாபகத்துக்காக நான் சொல்லிக்கிறேன். இப்ப அல்லாஹ்வோட சுயமோடு சம்பந்தப்பட்ட பண்புகள், அல்லாஹ்வோட செயலோடு சம்பந்தப்பட்ட பண்புகள் சொன்னேன். இது ரெண்டும் சேர்ந்து சில பண்புகள் வரும், ரெண்டும் சேரும். உதாரணமாக கலாம், இறைவனுடைய பேச்சு. இறைவனுடைய பேச்சு என்பது இறைவன் எப்பொழுதும் முத்தக்கல்லிம் தான், பேசக்கூடியவன், பேசக்கூடியவன் இறைவன். அதான் மலக்குமார்களோட இறைவன் என்ன செய்யறான், பேசுறான். எந்த நாளும் இறைவன் என்ன செய்யறான், பேசிக்கொண்டுதான் இருக்கிறான். மலக்குமார்களோட பேசுறான், எந்த நாளும் இறைவன் பேச்சோடு இருக்கிறான். இந்த அடிப்படையில் நீங்க எடுத்தீங்கன்னா அது இறைவனோட தாத், எதோட அன்றாடம் இறைவனுடைய சுயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு பண்பு. அதே நேரம் கலாமுல்லான்னு எதுக்கு சொல்லுவோம்? எதுக்கு சொல்லுவோம்? குர்ஆனுக்கு. அது அல்லாஹ்வுடைய பேச்சு தானே. வேதத்துக்கென இறைவன் இந்த உலகத்துக்கு வகையாக அறிவிப்பதற்கு, செய்தி சொல்வதற்கென இறைவன் பேசக்கூடியது. அது நாடினா என்ன செய்வான், இறைவன் பேசுவான். எனவே இந்த அடிப்படையில இது ரெண்டோடும் என்னது சம்பந்தப்பட்டது, இரண்டோடும் சம்பந்தப்பட்டது. இப்படி ஒரு பிரிப்பை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், இப்படி ஒரு வகுப்பை நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பல இடங்கள் அதை என்ன செய்யும், பிரயோசனப்படும். இப்ப உதாரணமா இஸ்தவா அலல் அர்ஷ் அல்லது அலல் அர்ஷ் இஸ்தவா, அர்ஷின் மீது இறைவன் இஸ்திவா ஆகிவிட்டான், உயர்ந்து விட்டான், இருந்து விட்டான் அப்படி என்ற வசனம் இருக்குது. இது எதோடு அடங்கும்? தாத்தோடு அடங்குமா, சுயத்தோடு அடங்குமா, ஃபிஅலியா செயலோடு அடங்குமா? செயலோடு என்ன செய்யும், இது அடங்கும். இது செயலோடு அடங்கும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். செயலோடு அடங்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டோடும் சம்பந்தப்பட்டு அறியக்கூடிய சில பண்புகள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. தனியாக உள்ள பண்புகள் இருக்கின்றன, செயலோடு சம்பந்தப்பட்ட பண்புகளும் இருக்கின்றன. அல்லாஹு தாலா அதாவது இரவின் இறுதி பகுதியில் முதல் வானத்துக்கு இறங்கி வருகிறான். எதோடு சம்பந்தப்பட்டது? செயலோடு. செயலோடு சம்பந்தப்பட்ட பண்புகள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இது நான்காவது காயிதாவாக என்ன செய்யணும், புரிந்து.